Welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி KMC ரூஃபிங்கோட இன்றைக்கி கேரளா மாடல் வீடியோ பதிவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பஞ்சப்பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அழகான ஒரு கேரளா மாடல் ரூஃபிங் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம KMC roofing channel மொத மொத புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் அழுத்தி நம்ம பேஜை நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் ரூஃபிங்கோட அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் போய்ட்டு ஒவ்வொரு டைமும் நீங்கள் நெட்டில் போய் தேடிட்டு இருக்க தேவையில்ல. உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஈஸியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். நீங்கள் இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. நாங்கள் இந்த வீடியோவை 4Kல அப்லோட் பண்ணியிருக்கோம். மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடுதுன்னா வீடியோ செட்டிங்ஸில் போய்ட்டு வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி உங்கள் மொபைல் வந்து ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்கள். பார்க்க நல்லா தெளிவான தோற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த கஸ்டமர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 100% ஒரு விவசாயிங்க. ஸோ இவர் வீட்டுக்கு தான் நம்ம வந்து கேரளா மாடல் ரூஃபிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இவர் வீடு கட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வீட்டோட வேலை எதுவுமே செய்யலை, பெண்டிங்லேயே இருந்தது. அதுக்கப்புறம் யூடியூப்பில் பார்த்துட்டு நமக்கு இந்த மாதிரி ரூஃபிங் முன்னாடி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாரு. அப்புறம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாஸ்து முறைப்படி இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொட்டேஷன் கொடுத்துட்டு அவருக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தோம். அந்த ப்ரெசன்டேஷன் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அந்த வேலை நமக்கு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த வேலையை நம்ம தொடங்கி செய்ய ஆரம்பித்தோம். ஸோ இந்த வேலைகளை எப்படிலாம் செஞ்சோம், என்னெல்லாம் மெட்டீரியல் போட்டிருக்கோம், என்னென்ன ப்ராசஸ்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பேக் டு பேக் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இவங்களும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளாக நம்மளோட ஃபாலோவருங்க. ரொம்ப நாளாக நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. மொத்தமாக ஃபேமிலியாகவே நம்மகிட்ட தான் ரூஃபிங் போடணும் அப்படிங்கிற ஐடியாவில். ஸோ சரியான டைம் வந்த காரணத்தினால விவசாயத்தில் கொஞ்சம் காசு வந்தது, நெல் போட்டதை அந்த காசு வந்ததுனால அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டு அந்த ரூஃபிங் வந்து போடுறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ போய் பார்த்துட்டு எல்லாமே அவங்களுக்கு அக்செப்டபுளாக இருந்தது. ஏன்னா ஆல்ரெடி நம்மளை நல்லா ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டாங்க. நம்மளோட ரேட்லாம் எப்படி இருக்கும், நம்மளோட குவாலிட்டிஸ், நம்மளோட பேச்சுவார்த்தை எல்லாமே அவங்களுக்கு முன்னாடி ப்ரீ பிளான்டாக எல்லாமே ப்ரிப்பேர்டாக இருந்ததுனால போனோடனே பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணாங்க. வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல்ஸ் பற்றி முதல்ல நான் சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா அப்போலோ MS pipe use பண்ணியிருக்கோம். அடுத்தது மேலே பார்க்குற sheet German imported matte finishing ஷீட்டுங்க. 25 வருஷம் வாரண்டி, கலர் போகாது, துரு பிடிக்காது. இந்த ஸ்க்ரூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ. இந்த ஸ்க்ரூ வந்து துருவே பிடிக்காதுங்க. இந்த ஸ்க்ரூவும் பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ் வாரண்டி. அடுத்தது வாட்டர் கட்டரு, மற்ற டிசைன்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக மட்டும் தான் போட்டிருக்கோம். என்ன தான் குவாலிட்டி ஒரு பக்கம் இருந்தாலும் வேலை செய்ய திறமை இருக்கணும். திறமை இல்லைன்னா குவாலிட்டி வச்சு ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. 6 மாதத்தில் வருது, இல்லை 25 வருஷம் வருது, அதை பற்றி முக்கியம் இல்லை. ஷீட்டோட குவாலிட்டி பற்றி சொல்கிறேன், அதை பற்றி முக்கியமே கிடையாது. இங்கே போட தெரிஞ்சிச்சா தெரியலையா, திறமை இருக்குதா இல்லையாங்கிறதா விஷயமே. நீங்கள் குவாலிட்டி இருக்கட்டும் இல்லாமல் போகட்டும், அதை பற்றி இல்லை. இங்கே வந்து வேலையை கரெக்டாக அது மாதிரி அமைச்சா நல்லா ஃபினிஷிங்காக ஒடுக்கல் இல்லாமல் நல்லா கரெக்டாக அழகாக கரெக்ட் பண்ணி கொண்டுட்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமே ஒழிஞ்சு மெட்டீரியலுங்கிறது முக்கியம் கிடையவே கிடையாதுங்க. அதை நிறைய பேர் புரிஞ்சிக்காதனால தான் ஏமாந்து போயிடுறீங்க. மற்ற ஃபேப்ரிகேட்டர்கிட்ட கொடுத்து அவங்களுக்கு சரியாக திறமை இல்லாத வேலை செய்ய தெரியாமல் மாட்டிக்கிட்டு நிறைய பேர் அவஸ்தைப்படுறீங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் முன்னாடியே வந்து இதெல்லாம் ஒரு அவேர்னஸாக அதை சொல்கிறோம். தயவு செஞ்சு பட்ஜெட் பட்ஜெட்னு ஓடாதீங்க. ஓடுனீங்கன்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் மட்டும் தான் நடக்கும். இப்போ எங்களோடது பார்த்தீங்க அப்படின்னா மற்ற எல்லாரை விட ரேட் அதிகம் தான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த வீட்டுக்காரும் போட்டிருக்காரு. இதை மாதிரி நிறைய பேருக்கு நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் அந்த வீட்டுக்காரர் மனசு புண்படாத அளவுக்கு அவங்களுக்கு நல்லா எப்படி சொல்கிறது திருப்தியாக நல்ல முறையில் வேலை செஞ்சு கொடுத்துருக்குங்க. காசு 10 ரூபா கூட தான். இப்போ இவங்கெல்லாம் ஏமாந்தா வேலை கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. இவங்கெல்லாம் புத்திசாலித்தனமாக நமக்கு எதுக்கு பிரச்சனை, ஒரு 10 ரூபா சேர்ந்தனாலும் பரவாயில்ல, வேலை நல்லா கிளியராக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துட்டா ப்ராப்ளம் இல்லைங்கிற மாதிரி தான் அந்த வேலை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் நான் உங்ககிட்டயே திரும்ப திரும்ப சொல்கிறேன். ப்ரொஃபஷனலாக ஒருத்தர் ஒரு வேலையில் செய்கிறப்ப அவங்களுக்கு தான் அந்த வேலையை கொடுக்கணுங்க. நீங்கள் வந்து கிரில்லு போடுறவங்களோ பட்டக்காரங்களோ கொண்டு போய் வேலை கொடுத்தீங்கன்னா அவங்களால செய்ய முடியாது. கிரில்லு போடுறவரால் கிரில் நல்லா போட முடியும், அவரை நான் குறை சொல்லலை. ஆனால் கிரில்லு போட இப்போ ரூபிங் போட தெரிஞ்ச எங்களுக்கு கிரில்லு போட தெரியாது, புரியுதுங்களா? அதனால் வந்து அந்தந்த ப்ரொஃபஷனலாக யார் யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நீங்கள் அந்த வேலை கொடுக்கணும். ஸோ அதை நீங்கள் மறக்காமல் புரிஞ்சுக்கங்க. இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற வகையிலே நீங்களே பார்த்து சொல்லுங்கள், இந்த வேலை தெளிவாக இருக்குதா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ வேலையும் தெளிவாக செய்கிறோம், பொருளும் தரமாக இருக்குது, குவாலிட்டிக்கும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக நிர்வாகம் பண்ணி சரியாக மெயின்டைன் பண்ண ஓனராக நான் உங்களுக்கு அசஸ் பண்ண நான் இருக்கிறேன். அப்போ இங்கே ஒழுக்கம் கரெக்டாக இருக்குது, சரியான நிர்வாகம் இருக்குது, அப்புறம் திறமையான ஆள், வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் நம்ம இந்த வேலையை இந்த அளவுக்கு தெளிவாக கொண்டுட்டு வர முடியும். ஸோ அதுக்கும் பிரச்சனை இல்லை. அடுத்தது குவாலிட்டி பற்றி சொல்லிட்டேன் எல்லா வீடியோலையுமே. இங்கே ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, இங்கே எல்லாத்துக்கும் ஒன்று தான் வச்சுருக்கிறேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா பக்கா விவசாயி, நகையை அடமானம் வச்சு தாங்க எனக்கு பணமே கொடுத்தாரு. கடைசி பேமெண்ட்லாம் 5 பவுன் நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு தான் பணமே கொடுத்தாரு. இப்போ எல்லாத்துக்கும் நான் ஒன்று தாங்க வச்சுருக்கிறேன். இதே தான் பெரிய பெரிய ரிச் மேன்ஸாக இருந்தாலும் நான் இதை தான் பண்ண போகிறேன். புவர் பீப்புளுக்கு இதே ரூஃபிங் தான் போட்டுக்கிறேன். இங்கே எல்லாமே சமம் தான், சமநிலையை மட்டும்தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். KMC ரூஃபிங்கோட தாரக மந்திரமே நாங்கள் குவாலிட்டியாக கொடுக்கணும், அவ்வளோதான். ஸோ இதுதான் எங்களோட தாரக மந்திரம். அதில் அப்படி இருக்கிறப்ப எல்லாருக்கும் ஒரே விஷயம் தான் காமனாக வச்சுருக்கிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா காஸ்ட்டு 10 ரூபா கூட தான், பட் இருந்தாலும் குவாலிட்டியும் ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். உங்களுக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லைங்க, 10 ரூபா சேர்ந்தனாலும் பரவாயில்ல, இந்த வச்சுக்கோங்க பிடிங்க, எனக்கு வேலை நல்லா நீட்டாக செஞ்சு கொடுங்க, திறமையாக இருக்கணும், நல்லா சூப்பராக இருக்கணும், பார்க்குறவங்க வீட்டுக்கு வரவங்க அந்த அளவுக்கு மாதிரியா பாராட்டிட்டு பேசி போகணும், அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக KMC roofing contact பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம். தமிழ்நாடு முழுக்க நாங்கள் இந்த வேலையை செஞ்சு தரோம். மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் வந்து செஞ்சு தரோம். சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, கரண்ட்டு, இந்த 4 சப்போர்ட்டு நீங்கள் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வேலையை நீட்டாக கிளியராக செஞ்சு கொடுத்துட்டு வரேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு வேலையாக இருந்தாலும் அது சிறப்பாக ஒழுக்கமாக செய்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் நீட்டாக செஞ்சு தரேன்.
இந்த இன்ஃபர்மேஷனுக்கு மேலே இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா மேலே வீடியோவில் தெரிகிற என்னோட நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக 4 லிங்க் வரும். அந்த 4 லிங்க்லேயும் எல்லா டீட்டெயிலுமே நான் கொடுத்துருக்கேன். எந்தெந்த ஊரில் வேலை செஞ்சுருக்கோம், எங்கே உங்கள் பக்கம் நியர்பை எல்லாம் எங்கே இருக்குது, எவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்குது, என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் பண்ணியிருக்கோம், ஃபுல் டீட்டெயிலும் அந்த லிங்க்கில் வந்துடும். 4 லிங்க் உங்களுக்கு வரும். அதில் எல்லாமே டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி காலையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 கஸ்டமர் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட கொட்டேஷன் கேட்டேன், வேறு இடத்துல கம்மியாக சொன்னாங்க, அங்கே போய் பண்ணிக்கிட்டோம், விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லலாம். ஸோ நிறைய விஷயம் சொல்லலாம். அப்படிலாம் இருக்குது. அந்த தவறுலாம் ஏன் பண்ணுறீங்க? அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். காசு 10 ரூபா சேர்ந்தனாலும் போனால் போயிட்டு போகுதுங்க. கோடி ரூபா கூட லாபம் இருக்கட்டும் செட்டில், நான் அதை பற்றிலாம் பேசலை. ஆனால் உங்களுக்கு வேலை திருப்தியாக செஞ்சு கொடுத்தனா கொடுக்கலையா, அதுதான் விஷயமே. அதனால் வந்து காசு எனக்கு 10 ரூபா சேர்ந்தாலும் பரவாயில்லைங்க, வேலை நீட்டாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களை கூப்பிடுங்க. எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். இந்த மாதிரி ரூஃபிங் உங்களுக்கு வந்து அழகாக அமைச்சு கொடுத்துறோம். வித்து வாரண்டியோட ஃப்ரீ சர்வீஸு. நாளைக்கு ஏதாவது லீக்கேஜ்னா கூட எந்த சார்ஜஸுமே இருக்காது. சார்ஜஸே இல்லாமல் நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த அஷூரன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். இல்லை நீங்கள் இந்த வீட்டுக்கார்ட்டே நாங்கள் எப்படி வேலை செஞ்சோம், என்ன மாதிரிலாம் மெட்டீரியல் போட்டோம், இது கரெக்டாக ப்ராப்பராக தான் இருந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயில் எதாவது கேட்குன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கார் நம்பர் கொடுக்குறேன், நேரில் போய் பாருங்கள், அவர்கிட்ட விசாரிங்க. இல்லை உங்கள் ஊரில் சுற்று பத்து இருக்கிற இடத்துல விசாரிங்க. எங்கள் கமெண்ட்ஸ் பாருங்கள், ரிவ்யூ பாருங்கள், எங்களோட ஃபாலோவர்ஸ் லிஸ்ட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் ப்ராப்பராக இருக்கிற மாதிரி இல்லையான்னு. எனக்கு தெரிஞ்சது ஒரே விஷயம், Kerala model roofing. அதை நான் பர்ஃபெக்டாக பண்ணுறேன். இதில் ஓடு ரூப்பு, ஷீட் ரூப்பு பல டைப் பண்ணுறேன். உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க.